வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அகாரில் வந்து எலக்ட்ரிக் மாப் வந்துருச்சு.
கத்திட்டு இருக்க நீ?
தரக்கூடாது.
ஏ கொடுக்கல.
ஒரு டாஸ்க்குன்னு சொன்னேன்ல, டாஸ்க்
டாஸ்க் டாஸ்க் தானே செஞ்சுட்டு இருக்க.
வீடியோ
இருக்கு.
சூப்பரா இருக்கு. வீடியோ முழுசா பாருங்க. வீடியோட கடைசியில ப்ளூபர்ஸ் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Welcome back to DeepanGv Vlogs.
ஆமா, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு எப்பயுமே நம்மளோட வீடியோனாலே அப்படியே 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 அது என்ன சொல்றது, ஏதாச்சும் புதுசா கொண்டாந்து காமிப்பி மக்களுக்கு வந்து இதா கொடுப்பில இன்ஃபர்மேட்டிவா.
இது
இன்னைக்கு என்ன இந்த வீடியோல
இன்னைக்கு நான் வந்து ஒரு திருக்குறள் பார்த்தேன்.
பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போட அந்த பக்கம்.
திருக்குறள்னு சொன்னீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
இல்ல மட்டுமா, மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு.
இதுக்கு அடுத்து இந்த கீழே கமெண்ட் பண்ணுங்க நீங்களே. என்ன நம்ம பார்க்க போறோம் அதை மட்டும் சொல்லு.
என்ன பார்க்க போறோங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அப்படிலாம் இல்லை, இன்னைக்கு வந்து ஆக்சுவலா வந்து ஒரு டாஸ்க் என்னன்னா, ஒரு ரெண்டு ரெசிபி ஜிவி, ரெண்டு ரெசிபி. ஓகே, எப்படியா இருந்தாலும் வீடியோக்குள்ள போனா எல்லாம் தெரிஞ்சிடும். வீடியோக்குள்ள போலாமா?
வள வளன்னு பேசுவேன், நான் வீடியோக்குள்ள போலாம். ஸோ இப்போ வந்து ஒரு வாக்கிங் போயிட்டு வந்துடலாம்.
எதுக்கு வாக்கிங்க?
இன்னைக்கு இங்க பாருங்க, கார்டியோ எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு நாள் பண்ணிட்டு இன்னைக்கு பண்ணவே இல்லை. சரி வாக்கிங்காச்சும் போகலாம், வெயிட் குறைக்கிறதுக்குன்னா.
வேலையை செய்யறதுக்கே எனக்கு நேரம் பத்தல, இதுல எக்ஸசைஸ் வேற செய்யணுமா?
எக்ஸசைஸ் தான் முக்கியம், உடல் ஆரோக்கியம் தான் ஃபர்ஸ்ட் முக்கியம்.
ம்
வயசானதுக்கு அப்புறமா காசு பணம்லாம் நமக்கு உதவாது.
ம்
நம்ம உடம்பு நல்லா இருந்தாதான் நாம நம்மளை பார்த்துக்க முடியும்.
காசு பணம் தான் வேலைக்கு ஆள் வச்சு உடம்ப பார்த்துக்கலாமே.
வேலைக்கு ஆள் வச்சாலும் உடம்புல வலி வந்துச்சுனாலோ முடியாம போனாலோ சரி பண்றது கஷ்டமாயிரும்ல.
டாக்டர்கிட்ட கொடுத்து சரி பண்ணிக்குவேன்.
அப்பெல்லாம் சரி பண்ண முடியாது. உடம்பு போயிடுச்சுன்னா அவ்வளவுதான்.
உண்மை ட்ரூ அதுதான். நான் அதான் நேத்திலேருந்து தான் வந்து கார்டியோ எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
நேற்று ஒரு நாள் மட்டும்தான்.
ஹலோ, வா வாக்கிங் போலாம் வா.
சரி நாங்கள் வாக்கிங் போயிட்டு வந்துடுறோம்.
ம்
இந்த கம்பு தினை இது எல்லாத்துலயுமே எறும்பு ஏறிட்டே இருக்கு. எடுத்து உள்ள வச்சுட்டு போயிடலாம், வெயில் போயிடுச்சுல.
வைஜி அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, போயிட்டு வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா இருக்குல்ல எறும்பு வந்துச்சுன்னா
ஒரு செகண்ட்ல எல்லாம் எறும்பு வராது ஃபஸ்ட்டு.
ஒரு செகண்ட் தான். அங்க பாரு, என்னமோ பெரிய எறும்பு இருந்துச்சு, இப்ப எடுத்து காணமே அப்படின்னு எறும்புலாம் தேடிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கு. நான் எடுத்துட்டேன் இதை.
ம்
இந்த எறும்பு தொல்லை பெரு தொல்லையா இருக்கு. இது சரி பண்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க. வாக்கிங் போகலான்னு சொன்னாதான் அதை எடுத்துட்டு வர இதை எடுத்துட்டு வரேன்னு ஓடிட்டே இருக்கிறது.
நாம வாங்க, இது எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடக்கிறேன்னு ட்ராக் பண்ண வேண்டாமா?
போறதே 5 நிமிஷம் 10 நிமிஷம், அப்படியே 1 கிலோமீட்டர் போற மாதிரி.
1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போறவனு கூட ட்ராக் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி 5 நிமிஷம் 10 நிமிஷம் நடக்கிறவங்க தான் ட்ராக் பண்ணுவாங்க.
இதெல்லாம் புதுசா வந்தா பாக்குறது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாக்க
நாங்கள் இப்போ வாக்கிங் போயிட்டு வந்துடுறோம். இப்போ ஒரு 1.5 நிமிஷத்துக்கு வந்து அகாரோடைய மாப்பு விளம்பரம் வரும். யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட வீடியோ ஸ்டார்ட் ஆகும்.
நம்ம வீட்டுக்கு அகாரில் வந்து எலக்ட்ரிக் மாப் வந்துருச்சு. இதை வச்சு ஈஸியாக மாப் போட்டுக்கலாம் இனிமேல்.
சரி, இதில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குன்னு பார்த்துருவோமா?
4 மாப் பேட்ஸ் கொடுத்துருக்காங்க. 2 செட் ஆஃப் மாப் பேட்ஸ். ஒரு செட்டு பார்த்தோம்னா நம்ம வெட் கிளீனிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் 2 செட்டு யூஸ் பண்ணி ட்ரை கிளீன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா லென்த்தியான ஒயர் இருக்கிற ஒரு சார்ஜருமே கொடுத்துருக்காங்க. நம்ம இது ஒரு 4 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணோம்னா 15 மினிட்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே வந்து ஒரு மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம இங்கே இருக்கிற வாட்டர் இன்லெட்ல இன்லெட் பண்ணிக்கலாம். இந்த அசம்பிள் பண்ணுறது கூட ரொம்பவே ஈஸி தான். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி உள்ள தள்ளனா போதும், ஈஸியாக அசம்பிள் பண்ணிடலாம். இந்த ராடு கூட உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பட்டன் இருக்குது. இதில் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே ஒரு வாட்டர் ஸ்ப்ரே பட்டன் இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வாட்டருமே ஸ்ப்ரே ஆகும். ஸோ இந்த அகாரோவோட எலக்ட்ரானிக் ஸ்பின் மாப் யூஸ் பண்ணி நம்ம டைல்ஸு, ஹார்ட்வுட்ஸு, மார்பிள்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ளோருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த ஹேண்டில் இந்த மாதிரி 180 டிகிரி வரைக்கும் மூவ் பண்ணிக்கலாம். அதனால நம்ம சோஃபா, பெட்டு கடியிலாம் ஈஸியாக மாப் போட்டுக்கலாம். அப்புறம் முக்கியமான விஷயம், முன்னாடி LED light கொடுத்துருக்கனால நம்ம இருட்டான பிளேஸ்ல கூட நல்லா பார்த்து மாப் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு செட்டு மாப் பேட் யூஸ் பண்ணி நான் வெட் மாப் பண்ணிட்டேன். இப்போ இதை ரிமூவ் பண்ணிட்டு அடுத்த செட் ஆஃப் மாப் பேட் வச்சு நம்ம ட்ரை மாப்புமே பண்ணிக்கலாம். அகாரோட எலக்ட்ரிக் ஸ்பின் மாப்பு நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதோட பையிங் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. அங்கே பாரு மயில் இருக்கு.
பண்ணோம். ஏய், ரிப்ளை பண்ணுது பத்தியா? மயில் மாதிரி கத்த சொன்னா பூனை மாதிரி கத்திட்டு இருக்க நீ. பூனை மாதிரி கத்துற நீ.
நாய் கத்துது பூனைன்னு நினைச்சு கத்துதா இல்லை என்ன தெரியல. அந்த மயில் வந்துட்டு கண்டுக்கவே இல்லை, போங்க அந்த பக்கம் அப்படின்னு சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
வாட்டர் பாட்டில் வாங்கணும்னு சொன்னீங்க, எங்க பாரு ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு.
வாட்டர் பாட்டில் நீங்க எப்படிதான் குப்பையில இருந்து வாங்குவீங்களா? இத்தனை நாள் அப்படிதான் யூஸ் பண்றீங்களா?
வாட்டர் பாட்டில் நல்லா இருக்கு ஜிவி. அங்க பாரு ஜிவி, புதுசா இருக்கு
நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஜிவி. புடிச்சு வச்சோம்னா 2 நாளைக்கு தண்ணி பிடிக்க தேவையில்ல.
வேண்டாம்ப்பா, நான் கடையில வாங்கிக்கிறேன்.
காசோட அருமை தெரியல.
வாக்கிங் போனா பேசாம வாக்கிங் போகணும், பேசிக்கிட்டே வருது தோண தோணன்னு.
அன்னைக்கு டிமார்ட்ல போயிட்டு வாட்டர் பாட்டில் பாக்குறோம், 350 ரூபாயாமா சேம்.
அது பெருசு சிப்பர் வாட்டர் பாட்டிலு 3 லிட்டரோ 2 லிட்டரோ.
இதுலயே நீ ஸ்டா போட்டு குடிச்சின்னா அந்த டெஸ்ட் தான் வரும்.
சரி வாங்கி குடிக்க வேண்டியதானே.
வாங்க வேண்டாம், இதை எடுத்துக்கலாங்கிறேன்.
வேண்டாம், நீ வேணா குடிச்சுக்கோப்பா, எனக்கு வேணாம்.
எல்லாம் பணங்காசு வந்துருச்சுன்னா எல்லாம் இப்படிதான் எல்லாம் மாறுவாங்க போல. வாக்கிங் வரும்போதெல்லாம் எனக்கு இந்த மரத்தை பார்த்தா இது என்னது என்னதுன்னு யார்ட்டையாச்சும் கேட்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு. இதை பார்த்தா அந்த உட்டை இது அது என்னது வாட்டர் ஆப்பிள் மாதிரி தெரியுது.
இது இது வாட்டர் ஆப்பிள் இல்ல, புளிக்கிற பழம் ஒண்ணு இருக்கணும்ல, அப்படியா?
அது பேர் தான் வாட்டர் ஆப்பிள் இல்ல, ஸ்டார் ஃப்ரூட்டு.
ஸ்டார் ஃப்ரூட்டு அந்த மாதிரி தானே இருக்கு. ஏதோ
ஆனா இது ஸ்டார் ஃப்ரூட் இல்ல ஜிவி, வேற என்னமோ ஜிவி.
சாப்பிடலாமா?
ஏய் கம்முன்ற, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிட மாட்டேன் சொல்றேன். சரி, இது என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இலையை காமி, இலையை பார்த்தா தான் கண்டுபிடிப்பாங்க.
காயை பார்த்தாலே சொல்லிடலாம் ஜிவி.
அப்படியா? இப்படிதான் இருக்கு,
ஸ்டார் ஃப்ரூட் மாதிரியே இருக்கு, ஆனா என்னன்னு தெரியல.
கெட்டியா இருக்கு.
இவ்வளவு தூரம் வாக்கிங் நடந்ததே வேஸ்ட்டு. இங்க பாருங்க, வாக்கிங்கம்மா.
இது எனக்கு உனக்குல
இதெல்லாம் சாப்பிடவே கூடாது, சுகர்லாம்.
இது வந்து சோன் பப்படி, இது வந்து பால்கோவா. சோன் பப்படி சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கடையில் விற்கிறது. ஆனால் இந்த பால்கோவா நான் டேஸ்ட் பண்ணல, சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஒன்று ஒன்று 5 5 ரூபா.
நான் 2 ரூபா 3 ரூபா இருக்கும்னு நினச்சேன்.
2 ரூபா 3 ரூபாலாம் உங்க பாட்டி வந்து ஸ்கூல் போகும்போது தான் 2 ரூபா 3 ரூபா.
சூப்பராக இருக்கு. நான் வாங்குறது பார்த்து பக்கத்தில் இருந்த ஒரு அக்காவும் வாங்கிட்டாங்க சோன் பப்படி.
அது எனக்கு ஊற்று.
தரக்கூடாது,
ஏன் கொடுக்கல?
சுகர் சேர்த்துக்க கூடாது.
செம்மையா இருக்கு. இதை விட அந்த தள்ளு வண்டியில வந்து
இது மாதிரி இருக்கும், அது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் அதெல்லாம் இப்போ வரது இல்லையே. அது அவ்வளோ தூரம் வச்சுட்டு நம்ம பேசுறது கேட்கும்.
பாருங்க, மைதா வாங்கியாச்சு. ஒரு பாக்கெட் ஓட்டையா இருக்குன்னு இன்னொரு பாக்கெட் வாங்கினா இன்னொரு பாக்கெட் அதுக்கு மேல ஓட்டையா இருக்கு.
The next day.
மைதா வாங்கியாச்சு, முந்திரி வாங்கியாச்சு. போய் சமைச்சு சாப்பிடுவோம், பசிக்குது.
பசிக்கு வந்து மேடம் வந்து பன்னீர் பட்டர் மசாலா தான் சாப்பிடுவீங்களா? ஜிவி சமைக்க ஆரம்பிக்கலாமா?
சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து வயிற்றுக்கு ஏதாவது டீ காஃபி குடிச்சிட்டு, நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன், பால் தான் குடிப்பேன்.
ஸோ பால் ஃப்ரெஷ்ஷாக குடிச்சிட்டு வீடியோ ஆரம்பிப்போம். பசிக்குது ரெண்டு பேர்த்துக்குமே.
ஆமாம், அது நான் வாக்கிங் போகிறதோட பார்த்துருப்பீங்க, பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறோம், நானும் செய்கிறோம் அப்படி இப்படின்லாம் வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று டயர்டாகி செய்யலை, தோசை சுட்டு சாப்பிட்டு தூங்கியாச்சு. இப்போதான் வந்து இப்போ கடையில் போய் மைதா அப்புறமா முந்திரிலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு ஒயிட் கிரேவி, பன்னீரில் ஒயிட் கிரேவி தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். பன்னீர் ஒயிட் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த அளவுக்கு பன்னீர் கூடவே வந்துட்டு ஒரு 4-5 முந்திரி வந்து இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரு 3 வரமிளகா, சாரி 3 பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா, அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கோம்.
பச்சை மிளகா அது இல்லையே, நான் 3 அறுத்து இருக்கனே.
இந்த பெரிய சைஸ்க்கு 2 வரும், நம்ம குட்டி குட்டியா 3 அர்த்தம், பெரிய சைஸ்னா 2.
ஓகே, இந்த அளவுக்கு வெங்காயம் பார்த்துக்கோங்க.
இந்த அளவுக்கு வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம இது பண்ணிடலாம்,
இது பண்ணிடலாம்னா என்ன ஜிவி அர்த்தம்?
ஃப்ரை பண்ணிடலாம்.
அப்படி சொல்ல, இது பண்ணிடலாம்னா யாருக்கு தெரியும்?
டக்கு டக்குன்னு கரெக்டாக எல்லாத்தையும் ஆர்டராக சொல்லணும்ல. இப்போ நம்ம வந்து பட்டர் சேர்த்துக்கலாம்.
இது பட்டர் அவங்க ஊரில்
பட்டர் இல்லை, அதனால வந்து பட்டர் எப்படியும் நெய்யாக தானே மாறப்போகுது, அதனால நெய் நான் டைரெக்டாக சேர்த்துக்கிறேன்.
பட்டர் இருந்தால் நீங்கள் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் தான் வந்து அந்த ஒரு க்ரீமி எஃபெக்ட் தரும். கீ வந்து ஆயில் எஃபெக்ட் தான் கொடுக்கும்.
நம்மகிட்ட பட்டர் இல்லை. சரி, இப்போ வந்து இதுக்கு சேர்த்தாச்சு, நல்லா உருகிருச்சு. இப்போ வந்து இந்த பன்னீர் சேர்த்துக்கலாம். டக்குன்னு கேட்டால் எப்படி?
என்ன காயிட்டுங்குது? காஞ்சிருச்சா?
எண்ணெய் இல்லை, அது எண்ணெய் இல்லைங்க, அது
இப்போ இதை வந்து நம்ம வந்து ஷேலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஷேலோ ஃப்ரை வணக்கி எடுத்துக்கலாம்.
ஓ அடியில் ஒட்டிக்கிச்சு. சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சம் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
எதுக்கு?
அது அப்போ தான் அந்த பன்னீரில் லைட்டாக உப்பு டேஸ்ட்டும் இந்த கார டேஸ்ட்டும் இறங்கும். அதுக்காக
நீ போட்டதெல்லாம் அந்த வடை சட்டியிலே ஒட்டிக்கும் போலயே.
லைட்டாக பன்னீர் வந்துட்டு இது கீழே இருக்கிறது நல்லா அடிகனமாக சில்வர் பாத்திரங்கிறதுனால நல்லா ஒட்டிகிட்டே இருக்குது. சப்போஸ் அலுமினியம்னா ஒட்டாது நினைக்கிறேன்.
நினைக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. நீ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி செஞ்சு காமிச்சு ஒட்டாதுன்னு சொன்னீங்கன்னா தான் அவங்க சமைக்கிறவங்க செஞ்சு பார்ப்பாங்க.
சரி, அடுத்த டைம் ட்ரை பண்ணி சொல்லலாம். ஆனாலும்
சரி, ஆனா ஒரு இது கண்டுபிடிச்சு வச்சு அடிக்கணமா இருந்தா ஒட்டும். வேற ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க நீங்களும்.
சில்வராக இருந்தால் ஒட்டும், அலுமினியம் ஒட்டாது.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பொதுவாக இந்த மாதிரி பன்னீர் சாப்பிட்றதுக்கு சிக்கன் அரை கிலோ வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். பன்னீர் வந்து கிட்டத்தட்ட அரை கிலோ 200 ரூபா. சிக்கனை வந்து அரை கிலோ வெறும் 100 ரூபா, 90 ரூபா, 80 ரூபா தான்.
சிக்கன் 1 கிலோ 200 ரூபா, இது அரை கிலோ 200 ரூபா.
ஆமா, அப்ப சிக்கன் தானே ப்ராஃபிட்டு, சிக்கன் தானே பரவாயில்ல.
சிக்கன் வந்து நான்வெஜ்.
இதுலயே
பன்னீர் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டோம். ஆனால் வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே நல்லா கரெக்டாக கட்ட கட்டமாக இருக்குது. இது ஷேப்பே மாறி போயிடுச்சு.
ஆமா, எல்லாம் உதிருது.
சரி, இப்போ வந்துட்டு இந்த பெரிய வெங்காயத்தை அதே வடை சட்டியில் அப்படியே சேர்த்துக்கலாம். அந்த நெய்யிலே இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். அதில் முந்திரி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி வச்சு வேக வச்சிடலாம்.
அவ்வளோதானே?
அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி வெந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம மிக்சியில போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
அளவு கண்ணுக்குட்டி ஆற விட்டு அரைக்கணும்னு சொல்லு.
அதான் ஆற விட்டு அது எல்லாத்துக்குமே தெரியும்ல, பேசிக் தானே.
கிடையாது. என்ன மாதிரி பிகினர்ஸ்லாம் வந்து அப்படியே போட்டு ஒரு ஆர்வ கோளாறுல அரைச்சி மிக்சியை பக்கச்சிருவான்.
பிகினர்ஸ் நம்ம வீடியோ பார்க்க மாட்டாங்க, ஜஸ்ட் அப்படியே கூகுளில் சர்ச், யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்துட்டு போயிடுவாங்க.
ம்
அதுக்கப்புறமா இது செய்யறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பட்டை, அப்புறமா ஒரு 4-5 கிராம்பு, லவங்கம் தானே, 3 ஏலக்காய், ஜீரகம், இந்த பக்கம் வந்து உப்பு, பெப்பரு, கரம் மசாலா, இந்த 3 இருந்தால் போதும்.
ஓகே.
கூட இன்னொன்று வேணும். இந்த அளவுக்கு ஒரு அரை கப்பு தயிர் வேணும். இது இருந்துச்சுன்னா அவ்வளோதான், நம்ம செஞ்சிடலாம்.
கண்ணு விட்டதையெல்லாம் சொல்லு, நம்ம கிட்ட என்னென்ன இல்லையோ அதையும் சொல்லு.
ஆமாம், இது வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஒன்று ஆட் பண்ணாங்க.
கஸ்தூரி மெத்தி
கஸ்தூரி மேத்தி, ஃப்ரெஷ் க்ரீமும் கஸ்தூரி மேத்தியும் வந்துட்டு போட்டு செஞ்சுருந்தாங்க.
என்கிட்ட இல்லை.
நாங்கள் கடையில் போய் தேடி தேடி அலைஞ்சிட்டோம், கிடைக்கவே இல்லை. இருக்கிறத வச்சு செய்யலாம்.
உங்ககிட்ட இருந்தா நீங்க சேர்த்திக்கோங்க.
ஆமாம், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்ன மேலே பிடிச்சி தங்கிட்டு இருக்கு.
எக்ஸசைஸ்
சரி, ஒரு டாஸ்க்குன்னு சொன்னேன்ல,
டாஸ்க் தானே செஞ்சுட்டு இருக்கேன்.
டாஸ்க்கு நான் சீட்டு குலுக்கி போட்டு யாருக்கு என்ன வருதுன்னு பார்த்து.
அதெல்லாம் இல்லை, அந்த இதுல இப்ப டாஸ்க்கை மாத்திட்டேன்.
அப்படியா? சொல்லவே இல்லையே போட்டியாளருக்கு என்ன டாஸ்க்கு?
என்ன டாஸ்க்குன்னு கேளுப்ல. என்ன டாஸ்க்குன்னா, நான் வந்து சும்மாவே இருப்பேன், நீ வந்து எனக்கு சமைச்சு சமைச்சு தரணும், அதை சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லுவேன்.
அதுதானே பண்ணிட்டு இருக்கேன்.
அதுதான் டாஸ்க்கு. நான் வந்து இன்னைக்கு வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டேன், சும்மா அப்படி ஜாலியாக உட்காந்துருப்பேன். நீ வந்து எனக்கு வந்து சமைச்சு தரணும், அதுதான் டாஸ்க்.
டெய்லி பண்ற வேலையை பண்ணிட்டு போறேன், அதுல என்ன இருக்கு?
இது டாஸ்க்காக செஞ்சீங்கன்னா உனக்கே ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும்ல. பாயிண்ட்ஸ் தருவேன் நான். இப்போ குழம்புக்கு 5 பாயிண்ட், சப்பாத்தி செஞ்சேன்னா அதுக்கு 5 பாயிண்ட், அந்த மாதிரி எண்ட் ஆஃப் the டேல வந்து நீ எத்தனை பாயிண்ட்ஸ் வச்சிருக்கியோ.
நான் குழம்பு வச்சுட்டு நான் வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா நான் யார் செய்யறது? அதெல்லாம் போட்டு போட்டு எடுத்து அடுப்பெல்லாம் ஃபுல்லாக மாவாகி சுத்தம் பண்றதுக்குள்ளார
இனிமேல் வேர்வை வந்தால் இப்படி தான் நினைப்பேன்.
போய் கழுவிடணும், கையை கழுவிடணும் கிச்சனில். எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கலாம். போதும் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஜீரகம், பட்டை, ஏலக்காய், லவங்கம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சது பேஸ்ட்டை நல்லா அரைச்சாச்சு.
கருகுது.
சாரி, வதக்கி வச்சதை பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது சேர்த்துக்கலாம். ஊற்றாம அப்படியே எண்ணெயிலேயே நல்லா வதக்கி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் வந்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ வந்து இந்த தயிர் வந்து சேர்த்துக்கலாம்.
இங்கிலீஷில் சொல்லு.
கேர்டு சேர்த்துக்கலாம்.
கேடு கேடு வந்துருச்சு.
கேர்டு இந்த கேர்டு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கி விட்டுடணும்.
ஜிவி, நான் வீடியோ எடுக்கும் போது உன்னை வந்து திட்டுறது அடிக்கிறதெல்லாம் வந்து உனக்கு ஹர்ட் ஆகுதா ஜிவி?
இல்லை, எனக்கு அது பெரிய விஷயமா தெரியல. ஆனால் நிறைய பேர் வந்து ஜீவி வந்து ரொம்ப இது பண்ணாதீங்க, புள்ளி பண்ணாதீங்க, திட்டாதீங்க.
வீடியோ கேமராக்கு பின்னாடி இந்த பிள்ளை என்ன எப்படி எப்படி புள்ளி பண்ணது தெரியுமா உங்களுக்கு?
உண்மையெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
அது வந்து நேச்சுரலா உங்க எல்லாத்து வீட்லயுமே இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறது தான். ஆனா
எனக்கு பழகி போச்சு, என்ன பண்றது, அடிமை வாழ்க்கை வாழ்ந்தெல்லாம் பழகிருச்சு.
அடிமை வாழ்க்கையாமா இந்த மாதிரிலாம் பண்ணா அடிக்கணும்னு தோணுமா தோணாதா? இந்த பிள்ளை தான் அடிமையா வச்சிருக்கு, அடிமை வாழ்க்கையாமா?
என்ன அடிமையா வச்சிருந்தாங்க? நேர நேரத்துக்கு சாப்பாடு செஞ்சு போடுறல.
அதுக்கு ஹெல்ப் யார் பண்றா?
ஹலோ, ரெண்டு பேருமே தான் சாப்பிட்றோம், ரெண்டு பேருமே தான் சேர்ந்து செய்யணும்.
ஆமா ஆமா, அப்ப நீ செஞ்சு போடுற மாதிரி சொல்ற.
செஞ்சு நான் போடுறேன், செய்யறோம்ல.
செய்யறமில்லன்னு சொல்லு.
இப்போ எடுத்து வச்சிருக்க இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு அடுப்பு சன்னமாக வச்சு கொதிக்க விட்டுறலாம்.
எட்டா மனுஷ வாழ்வ பிரிச்சுக்க, நீ அந்த எட்டில் இப்ப இருக்க நினைச்சுக்க. ரா, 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 ராமையா, எட்டுக்குள்ள உலகம் இருக்கு ராமையா. முதல் எட்டில் ஆடாதது விளையாட்டல்ல, நீ இரண்டாம் எட்டில் கல்லாதது கல்வியும் அல்ல, மூன்றாம் எட்டில் செய்யாதது திருமணம் அல்ல, நீ நாலாம் எட்டில் பெறாதது குழந்தையும் அல்ல. எட்டு எட்டா மனுஷ வாழ்வ பிரிச்சுக்க, நீ அந்த எட்டில் இப்ப இருக்க நினைச்சுக்க. ரா, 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 ராமையா, எட்டுக்குள்ள உலகம் இருக்கு ராமையா. முதல் திருமணம்.
வீடியோ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீர் சேர்த்துக்கலாம்.
பன்னீரோட எண்ணிக்கை கம்மியாகுது.
பன்னீர் இன்னைக்கு வந்து கடன் கொடுத்தல ஒன்று,
செஞ்சு முடிச்சுட்டு அங்கே வைக்கும் போதே பாதி சாப்பிட்றது.
அது ஃப்ரை பண்ணி அப்படியே சாப்பிட்டாலே டேஸ்ட் நல்லா இருக்கு. அதனால அப்படியே 2-3 உள்ள போயிடுச்சு. சரி, இதை கிளறி விட்டுறலாம். ஸ்வீட்னஸ்க்கு லைட்டாக வந்துட்டு நம்ம சுகர் சேர்த்துடலாம். அவ்வளோதான், ஒயிட் பன்னீர் கிரேவி ரெடி. 2 நிமிஷம் வந்துட்டு கொதிச்சோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
சரி, நான் செய்ய தயார் பண்ணட்டுமா?
ஓகே, என்னோட டாஸ்க்கு முடிச்சிட்டேன்ப்பா.
ஸோ இப்போ வந்து நான் செய்யலாம். நான் தான் இருக்கலே வந்து சப்பாத்தியோட ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ வந்து 10 ரூபா தயிர் பாக்கெட் எடுத்திருக்கேன், அதில் பாதி சேர்த்திக்கலாம்.
நல்லா கட்டி தயிராக இருந்தால் பரவாயில்ல, 10 ரூபா பாக்கெட்டில் இப்படி தான் இருக்கும். ஓகே ஓகே, இதில் வந்து 3 பொருள் சேர்த்தணும். என்னென்னு பார்த்தோம்னா, மாவுக்கு போடுற சாதாரண சோடா உப்பு.
சோடாப்பா?
ஆமாம், நான் சுவைக்கேற்ற உப்பு இவ்வளோ தேவையில்ல. ஓகே, சுவைக்கேற்ற உப்பு போட்டாச்சு.
சர்க்கரையா?
சர்க்கரை போட்டால் நான் கொஞ்சம் நல்லா செவந்து வரும், அதனால சர்க்கரை
ஓ, எனக்கெல்லாம் நான் செய்யவே தெரியாது. நம்மலாம் சப்பாத்தி செய்கிற கேஸ்.
வந்து நல்லா கலந்துக்கலாம். வந்து 1/4 கிலோ மாவு எடுத்திருக்கேன். 1/4 கிலோ மாவு சேர்த்துக்கலாம்.
1/4 கிலோ மாவு 2 பேத்துக்கு போதும்.
தாராளமாக. நேற்று சப்பாத்தி மாவு மாதிரி தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு போய் பேஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். மாவு வந்து நல்லா இந்த ஃப்ளோரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாவு வந்து இப்படி புரோட்டா மாவுக்கு பிணையிற மாதிரி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிணைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. எண்ணெய் தேய்ச்சி ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் உருட்டி நம்ம சப்பாத்தி மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இது வந்து லைட்டாக பாருங்கள், தண்ணி இப்படி லைட்டாக தெளித்து தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி இருக்கிற சைடு வந்து தோசைக்கல் மேலே வரணும். அப்படியே வச்சு சுட்டு எடுத்தோம்னா நான் தயார். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படியே ஹோட்டல் கடையில் இருக்கிற மாதிரி அப்படியே நானாயிடுச்சு. நான் உங்களுக்கு தண்ணியில் தொட்டு சுடணும், தண்ணியை தொட்டு வைக்கணும்னு சொன்னல, ஏன்னு பார்த்தோன்னா ஒட்டிக்கும். ஐயோ கீழே விழுந்துருச்சு. ஒட்டிக்கும். ஆனால் வந்து நம்ம அப்படியே திருப்பி போட்டு சுட்டுக்கலாம். ஆனால் என்ன இப்போ விழுந்துருச்சு. நானே பார்த்தா உங்களுக்கே தெரியும் எப்படி உப்பி வருது பார்த்தீங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே செஞ்சீங்கன்னா போதும், சூப்பர் சாஃப்டாக வரும். அவ்வளோதான், 2 நாள் தயாராகிடுச்சு. இன்னும் 4 நாள் இருக்குது. ஜிவி நாள்லாம் நல்லா இருக்கா? லைட்டாக கருகிருச்சு.
நான் வந்துட்டு அது ஓகே, ஆனால் நல்லா அந்த சாஃப்டாக சூப்பராக இருக்குது. மற்றதெல்லாம் ரொட்டி மாதிரி காஞ்சி போன மாதிரி வரும்ல. சூப்பர், வாழ்த்துக்கள், செமையாக இருக்குது.
Thank you left hand, thank you.
இப்போ வந்து நான் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இந்த
குழம்பும் செம்மையாக இருக்குது பார்க்கவே.
ஒயிட் கிரேவி இதை டேஸ்ட் பார்த்துட்டு சொன்னாதான் எனக்கு எப்படின்னு தெரியும். ஏன்னா நோ, நானே செஞ்சு நானே டேஸ்ட் பார்த்து சொல்லக்கூடாது.
நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு, சாப்பிடு ஜிவி.
நான் இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாதான் எனக்கு திருப்தியாக இருக்கும்.
பிளேட்டு மட்டும்தான் பார்க்க நம்ம ஊர் பிளேட் மாதிரி இருக்கு. ரெசிபி வந்து ஃபாரின் ரெசிபி. இல்லை நல்லா இங்கே தொட்டு எந்த ஊராக இருந்தா என்ன, நமக்கெல்லாம் சென்னை தமிழ்நாட்டை தாண்டினாலே ஃபாரின் தான்.
Foreign recipe, north Indian recipe.
இங்கே பாருங்க, நான் அதில் வந்து ஒரு பன்னீர் பீஸு. செம்ம. சியர்ஸ், வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். நல்லா உடச்சிட்டேன் பன்னீரை.
உடைக்காம பொறுமையாக அழகாக சாப்பிடு. சீக்கிரம் நாக்கூர்தா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஓகே கைஸ், நாங்கள் நானும் சாப்பிட்றோம், நீங்களும் வாங்க நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான டிஃப்ரெண்டான ரெசிபி அப்கமிங் வீடியோஸில் வரும். பார்க்க கண்டினியூஸாக நம்ம வீடியோ பார்க்கணும். என்ன பண்ணோம்?
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ லைக் பண்ணாமே பார்க்குறாங்க.
ஆமாம், காசா பணமா அப்படி ஒரு தட்டு தட்டுனா லைக் விழுந்துரு போதும், அவ்வளோதான். சரி, வீடியோ முடிச்சுக்கலாமா? சரி, okay, tata, bye bye, see you.
ஏ இப்படி வைப்பா.
அப்படியா? சாரிப்பா. இப்போ வந்து இந்த பன்னீர் சேர்த்துக்கலாம்.
சேர்த்திக்கலாம்னு சொல்லிட்டு சேர்த்தாமலே இருக்க.
சேர்த்துணும்.